அனைவருக்கும் வணக்கம். எனது ஆரோக்கியம் என்னும் காணொலி தொடரின் 24வது அங்கத்திற்குள் என்று நுழைகின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் எமது உணவிற்கும் எமது குருதி ஆரோக்கியத்திற்கும் அது சார்பாக எமது பொதுவான ஆரோக்கியத்துக்குமான தொடர்புகளை பற்றியும் பல வேறு விவரங்களை பற்றியும் பார்த்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய அனுபவ பகிர்வை கொண்டு வருவதற்காக லண்டனில் நீண்ட காலமாக மூலிகை வைத்தியராக சேவையாற்றி வரும், ஆலோசனை கூறி வரும் மூலிகை வைத்தியர் திருமதி அஞ்சலா ஜெகநாதன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்குள் வரவேற்கின்றேன். வணக்கம் அஞ்சலா ஜெகநாதன்.
வணக்கம் அமலன். வணக்கம் நேயர்களே.
இந்த காணொலி தொடரில் நாங்கள் குருதி சம்பந்தமான பல விவரங்களை பற்றி பார்த்திருக்கின்றோம். இவற்றுள் இன்னும் ஒரு பகுதியாக இந்த ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் என்றதை பற்றி நாங்கள் கதைத்திருந்தோம். இன்றும் அது சார்பாகவும் அதை இயற்கையான மூலிகைகளால் என்னென்று குணப்படுத்தலாம் என்பதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். முதலில் இந்த ஆட்டோ இம்யூன் வருத்தங்கள், நோய் நிலைகளை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள். அதேவேளை எப்படியான என்னென்ன விதமாக குறிப்பாக மூலிகை வைத்தியம் அதற்கு எவ்வாறு பயன்படும் என்பதை பற்றியும் எங்களுக்கு சொல்லுங்கள்.
யா, ஸோ ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸை பற்றி நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணினோம். அப்போ அது வந்து இப்போ நம்மளோட அந்த ஜாயின்ஸில் ஏக்ஸ் அண்ட் பெயின்ஸ் வர்றது, மசில்ஸில் ஏக்ஸ் அண்ட் பெயின்ஸ். இப்போ ஒரு 20, 25 வயசு, 30 வயசில் ஒருத்தங்களுக்கு ஆத்தரைட்டிஸ்ன்னு சொன்னாங்கன்னா, it's auto immune ஆத்தரைட்டிஸ்ன்னு சொன்னாங்கன்னா, தென் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் ஒவ்வொரு நேரத்தில் பெயின் வரும். அது வந்து சாப்பாடு ஒத்துக்காததுனால, இல்லைன்னா உடம்பு ஏதாவது ஒரு ரீசனுக்காண்டி நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளோட கலங்களையே வந்து அட்டாக் பண்ணுற தன்மைகள்னால தான் அப்படி வருது. அப்போ அப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இங்கிலீஷ் வைத்தியத்தில் வந்து அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து எந்த ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷனாக இருந்தாலும் அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து அமுக்கி வைக்கிறதுக்கு, சப்ரஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த பக்கத்தில் வந்து இங்கிலீஷ் வைத்தியத்தில் வந்து மருந்து கொடுப்பாங்க. இப்போ ஸ்டெராய்ட்ஸ் கொடுப்பாங்க, மீத்தோடெக்ஸ்ட்ரேட் அப்படின்னு நிறைய மருந்துகள் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து அந்த கண்டிஷனை அமுக்கி வச்சுருக்கும். அப்போ அது அந்த மருந்தை வந்து நீங்கள் லைஃப் லாங் எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு இருந்தாலும் அதை குணப்படுத்தாது. அந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷனை விட்டு நாங்கள் வெளியில் வர முடியாது. ஆனால் அதே நிலைமையிலேயோ அமுக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு வச்சுருக்கும் வேலை செஞ்சதுன்னா. அப்படி வேலை செய்யலைன்னா தென் அந்த மருந்தும் வேலை செய்யலைன்னா நீங்கள் இன்னமும் பெயினில் தான் இருந்துகிட்ருப்பீங்க. அப்போ மூலிகைகளில் வந்து நாங்கள் என்ன மாதிரி மருந்து பண்ணுறோன்னா, மூலிகைகளில் வந்து ஸோ அமுக்கி விடுறதுக்கு பண்ணாமல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மாடுலேட் பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணும் பொழுது அது வந்து ஒரு பாக்டீரியாவோ வைரஸையோ பார்த்தா அது வந்து அட்டாக் பண்ணணும். ஆனால் நம்மளோட உறுப்புகளையே வந்து அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தேவையான மாதிரி அதோட அந்த ஃபங்க்ஷனை நார்மலுக்கு கொண்டு வரணும். அப்போ அப்படி பண்ணும் பொழுது நான் நார்மலாக அந்த ஒத்து வராத சாப்பாடுகளை வந்து ஒரு 3 மாதத்துக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அவாய்ட் பண்ணுற அந்த 3-4 மாதத்தில் வந்து நீங்கள் மூலிகைகளை எடுத்து அந்த இம்யூன் ரெகுலேட் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணி நார்மலுக்கு கொண்டாந்ததுக்கப்புறம் ஜாயின்ஸ்லேயோ இல்லை மசில்ஸ்லேயோ இருக்கிற அந்த பெயின் இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் வந்து நார்மலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சாப்பாடுகளை திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் என்றைக்குமே வந்து அந்த சாப்பாடை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற மாதிரி வந்தால் ஒரு 5 வருஷத்தில் திரும்பவும் அந்த ரியாக்ஷன் வரலாம். அப்படி இல்லாமல் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்து அந்த கம்ப்ளீட்டாக அதை வந்து குணப்படுத்தலாம். குணப்படுத்தும் பொழுது அவங்க மூலிகை வைத்தியமும் எடுத்துக்க தேவையில்லை. ஒரு 5-6 மாதத்துக்கு அப்புறம் மூலிகை வைத்தியம் தேவையில்லை. அந்த பக்கம் எடுக்கிற அந்த இம்யூனோ சப்ரசன்ஸையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி மருந்து இல்லாமல் நல்லபடியாக உடம்பை வந்து நார்மல் நிலைக்கு கொண்டு வந்து எடுக்கலாம்.
இந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வாமை நோய்கள் பல காணப்படுகின்றன. அவற்றில் குறிப்பாக அந்த ஹே ஃபீவர் என்று சொல்லுவார்கள், அல்லது தும்மல், அடிக்கடி தும்மல், கண் கடிக்கிறது, இப்படியான நிலைகள் காணப்படுது. இந்த ஹே ஃபீவர் வந்து ஒருவருக்கு பல சமயங்களில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் வரும். இந்த இப்படியான இந்த இதுக்கு என்ன செய்யலாம்? இது குருதியோடு சம்மந்தப்பட்டது என்று தான் நான் விளங்கிக் கொள்கிறேன். அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒவ்வாமை நிலையை தடுப்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்குதா? என்ன மூலிகைகளை நாங்கள் பயன்படுத்தலாம், அல்லது எங்களுடைய உடலை எவ்வாறு நாங்கள் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும்? இதை பற்றி உங்களுடைய அனுபவத்தையும் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியும் சொல்லுங்கள்.
யா, இப்போ நீங்கள் ஹே ஃபீவர்னு சொன்னீங்க. ஹே ஃபீவர் வந்து அந்த சம்மர் டைமில் மகரந்தத்துக்கு இருக்கிற ரியாக்ஷன்னால் தடுமல், தும்மல், சிலவங்களுக்கு வீசிங் அந்த அளவில் வரும். மேல் பக்கம் இங்கேக்கு வந்ததுன்னா தென் லங்ஸுக்கு வந்ததுன்னா வீசிங் மாதிரி வரும். ப்ரீத் பண்ணவே கஷ்டப்படுற அளவில் இருப்பாங்க. அதே வந்து அந்த டஸ்ட்டுக்கு அலர்ஜி இல்லை வேறு ஏதாவது மரங்களுக்கு, கேட்ஸுக்கு அந்த மாதிரி, டாக் அந்த மாதிரி எல்லாம் அலர்ஜிஸ் இருந்ததுன்னா வருஷம் ஃபுல்லாக அந்த தன்மைகள் இருக்கும். அவங்களுக்கு சம்மர் வின்டர் எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு நாளுமே தும்முற தன்மைகள் இருக்கும், கண்கடி அதெல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து நம்மளோட இம்யூன் ரியாக்ஷன் தான். நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து அந்த மகரந்தத்தையோ இல்லைன்னா அந்த டஸ்ட்டோ உள்ளே போன உடனே அதை வந்து அதனால அது அந்த ரியாக்ஷனை கொடுக்குது. அது போய் ஸ்டிக் பண்ணின உடனே இம்யூன் சிஸ்டம் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணி அதை வெளியில் தள்ளணுன்றதுக்காக வேண்டி தான் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மூலிகை வைத்தியம் வந்து நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். அப்போ நிரந்தரமான தீர்வை கொடுக்கும் பொழுது நாங்கள் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நாங்கள் இம்யூன் சிஸ்டத்தை வந்து பேலன்ஸ் பண்ணணும், ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தேவையானதை பண்ணணும். அதே நேரம் அந்த ஸ்மூத் மசில் லைனிங், உள்ளுக்கு இருக்கிற ஸ்மூத் மசில், நம்மளோட துவாரங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்மூத் மசில் லைனிங்கை வந்து அந்த லைனிங் ஒரு ஹெல்த்தியான பேஷண்ட்டுக்கு வந்து ஈரலிப்போடு இருக்கும். அதில் போய் ஏதாவது ஒரு டஸ்ட் போனதுன்னா அப்படியே அது அந்த ஈரலிப்போட வந்து இழுத்துக்கிட்டு வந்துடும். அதில் எந்த வித ஒரு வீக்கத்தன்மையும் இருக்கக்கூடாது. அப்போ நாங்கள் இம்யூன் சிஸ்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, நோய் எதிர்ப்பு சக்தியை பேலன்ஸ் பண்ணணும். அதே நேரம் அந்த உள் சுவர் அந்த ஸ்மூத் மசல் லைனிங்கை வந்து நாங்கள் பலப்படுத்தணும். அதில் ஏதாவது எரிவு இருந்ததுன்னா அதை சரி பண்ணணும். அதோட நேச்சுரல் அந்த ஈரலிப்பை வந்து நம்ம கொண்டு வரணும். அப்படி ஈரலிப்பை கொண்டு வந்து அதில் வீக்கங்கள் இருந்ததுன்னா வீக்கத்தை குறைச்சி அதுக்கு தேவையான சத்துக்கள் மூலிகைகள் எல்லாம் கொடுத்து பண்ணும் பொழுது தென் அந்த நிரந்தரமாக அந்த அந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷனில் இருந்து நம்ம வந்து வெளியில் வரலாம்.
நல்லது அஞ்சலா, உங்களுடைய அனுபவத்தில் இந்த ஒவ்வாமை நோய் நிலைக்குரிய நோயாளர்கள் வந்திருக்கக்கூடும். அவர்களின் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனக்கு வந்து ஒரு பேஷண்ட் வந்து ஒரு is 40 something. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஆரம்பத்தில் என்கிட்ட சொன்ன சிம்டம்ஸ் வந்து கண் கடிக்குது, தும்மல் வருது, அண்ட் then தொண்டை வந்து அரிக்குது, காது கடிக்குது, அந்த சிம்டம்ஸுக்காக வேண்டி தான் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போ ஃபுல்லாக கேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பின்னேரங்களில் வீட்டில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த சிம்டம்ஸ் இருக்குது. வெளியில் போகும் பொழுது, வேலைக்கு போகும் பொழுது, மற்ற இடங்களில் வந்து அந்த சிம்டம்ஸ் இல்லை. அப்போ ஃபுல்லாக எல்லாம் ஓகே, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க, என்ன மாதிரி, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க, அப்படி எல்லாம் கேட்டுட்டு வரும் பொழுது அவங்க வந்து ஏர்லி மார்னிங் வேலைக்கு போயிட்டு ஒரு 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு லிவிங் ரூமில் வந்து உட்காந்து டிவி பார்க்குறது, ரிலாக்ஸ் பண்ணுறது தான் அவங்களோட அந்த நார்மல் ஆக்டிவிட்டி. ஏர்லி மார்னிங் 3 மணிக்கெல்லாம் எழுந்து வேலைக்கு போகிறவங்க ஒருத்தங்க. அப்போ லிவிங் ரூமில் வந்து உட்காந்து இருக்கும் பொழுது தான் அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் நிறைய வருதுன்னா தென் என்ன பண்ணுறதுன்றதை யோசித்து நாங்கள் மருந்து கொடுத்து ஒரு 3 மாதத்துக்கு ஓகே, இது நான் 3 மாதத்தில் பிக்கப் பண்ணலை. அப்போ ஃபஸ்ட் டைம் இம்யூன் சிஸ்டத்துக்கு எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணின உடனே அப்பையும் 2வது மாதம் 3வது மாதம் போகும் பொழுது அந்த சிம்டம்ஸ் ஒரு 20% கிட்ட குறைஞ்சதே ஒழிய இன்னமும் அதே நிலைமையில தான் இருந்தது. அப்போ அதுக்கப்புறம் திரும்பவும் ஏன் இப்படி வருது, ஈவினிங்கில் மட்டும் வருதுன்னு பார்க்கும் பொழுது அவங்க வந்து உட்காந்து அந்த டிவி பார்க்குற இடத்துல அவங்களோட வீட்டில் வந்து நிறைய பூச்செடிகள், அந்த உள்ளுக்கு இருக்கிற செடி, ஒரு பெரிய செடி ஒன்று வந்து இருந்தது. அப்போ அது தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் அதை ரிமூவ் பண்ணினதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து நல்லா குறைஞ்சி போனது. அப்போ இது ஒரு சிம்பிள் ஒரு இது ஒன்று நாம் வந்து யோசிக்கலை, அதை வந்து யோசிக்கலை. அப்போ சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சிம்பிளான இதில் வந்து சரியாக வந்துடும். அதை விட்டு நாங்கள் வெளியில் எடுத்து வைக்கிறதுனால, ஒரு சாப்பாடை அவாய்ட் பண்ணுறதுனால எல்லாத்தையும் வந்து குணப்படுத்தலாம்.
இந்த காணொளி தொடரில் நாங்கள் எமது உடல் ஆரோக்கியம், குறிப்பாக உடல் முழுவதும் பரவி செல்லும் குருதி, அந்த குருதி எவ்வாறு எங்களுடைய என்னென்ன காரியங்களை உடம்பில் செய்கின்றது என்பதை பற்றியும் நோய் எதிர்ப்பை பற்றியும் விரிவாக பார்த்திருந்தோம். இதற்கு பயன்படும் உணவுகளை பற்றியும் பார்த்திருந்தோம். ஒரு ஆரோக்கியமான உடம்பிற்கு தேவையான உணவை நாங்கள் உட்கொள்வதன் மூலமும் சில முன்னெச்சரிக்கையான வேலைகளை செய்து கொள்வதன் மூலமும், உதாரணத்திற்கு எங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நாங்கள் கூட்டி வைப்பதன் மூலமும் ஒரு ஆரோக்கியமான உடலை பேண முடியும். இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.